வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ carving pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா கயருக்குள்ள டிசைன். இது வந்து மிஷினில் போட்டு வந்திருக்கு, ஆனால் வேலை தெளிவு இல்லை. நம்ம இதை வந்து மறுபடியும் சரி பண்ணி கொடுக்கணும். எப்படின்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ஒரு சைடு அடிச்சுக்கிட்டே வந்திருக்கேன், இன்னொரு சைடு நம்ம அடிக்கணும். இது வந்து கட்டிலுக்கு வரக்கூடிய கொசு வலை கட்டிலுக்கு வரக்கூடிய டிசைனு, கயறு கயர் டிசைன். இது கட்டிலுக்கு காலுக்கு மேலே அந்த கொசு வலை வரும். இது கம்ப்ளீட்டாக உருட்டி முடிச்சோன்னா வரும் பாருங்கள் வீடியோ. மொத்தம் இது வந்து நாலு கால் ஒரு கட்டிலுக்கு. இது உருட்டுறதான் பெரிய வேலையாக இருந்துச்சு. ஏன்னா கால்லே பிடிக்க முடில, ஒரு கட்டையில் வச்சு தான் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு கீழே. இது வீ கட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அதில் வச்சு அடித்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக அடித்து முடிச்சிட்டேன். எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், தேய்ச்சி எடுத்துட்டேன் அந்த ரெண்டு காலும்.